காங்கிரஸ் கட்சியின் நம்பிக்கை நட்சத்திரம் சிங்கப்பெண் தாரகை கத்பட் எதிர்கட்சியினருக்கு சவுக்கடி கொடுப்பாரா? மக்கள் தீர்ப்பு என்ன? பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
தமிழ்நாட்டில் விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி வேட்பாளராக காங்கிரஸ் கட்சியின் சார்பாக தாரகை கத்பட் என்ற பெண் வேட்பாளர் போட்டியிடுகின்றார். யார் இந்த தாரகை கத்பட்? காங்கிரஸ் கட்சிக்கும் இவருக்குமான தொடர்பு என்ன? அதனை பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம். தமிழ்நாட்டின் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள தொகுதியில் ஒன்றானது விளவங்கோடு. குறிப்பாக சொல்லப்போனால் தேசிய அளவில் எந்த கட்சிக்கும் இல்லாத ஒரு செல்வாக்கு காங்கிரஸ் கட்சிக்கு அதிகப்படியான வாக்காளர்கள் உள்ள ஒரு தொகுதி என்றால் அது விளவங்கோடு தொகுதி. 2,42,595 வாக்காளர்களை கொண்ட ஒரு தொகுதி. அந்த வகையில் 1971 முதல் 2021 வரை நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ் கட்சிக்கு பெரும்பான்மை கிடைத்த தொகுதி என அடுத்தடுத்து 3 முறை ஹாட்ரிக் வெற்றி கண்ட ஒரே கட்சி காங்கிரஸ் கட்சி என்றே கூறலாம். காங்கிரஸ் கட்சியின் சார்பில் 3 முறை வெற்றி பெற்ற vijayadharani நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் வாய்ப்பை கேட்டதற்கு காங்கிரஸ் கட்சி எந்த ஒரு பதிலும் கொடுக்காமல் இருந்த காரணத்திற்காக பாரதிய ஜனதா கட்சியில் சமீபத்தில் இணைந்தார். இதனை அடுத்து விளவங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டது. அதில் அதிமுக கட்சியின் சார்பில் ராணி என்ற வேட்பாளரும் பாஜகவின் சார்பாக நந்தினி என்ற பெண் வேட்பாளரும் அறிவிக்கப்பட்டனர். இதேபோல காங்கிரஸ் கட்சியில் 104 பேர் வாய்ப்பு கேட்ட நிலையில் வேட்பாளராக தாரகை கத்பட் முன்னிறுத்தப்பட்டுள்ளார். காங்கிரஸ் கட்சியின் சார்பில் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள தாரகை கத்பட் மீனவர் சமூகத்தை சேர்ந்தவர் என்பதும், காமராஜரின் இரண்டாவது அமைச்சரவையில் லூர்தம்மாள் சைமன் என்ற பெண் ஒருவர் அமைச்சராக இருந்தது நமக்கு நினைவில் இருக்கும். அந்த லூர்தம்மாள் சைமன் என்ற முன்னாள் பெண் அமைச்சரின் உறவினர்தான் இந்த தாரகை கத்பட். காங்கிரஸ் கட்சியின் வளர்ச்சிக்காகவும் முன்னேற்றத்திற்காகவும் தன்னுடைய சொந்த வீட்டை கூட விற்றவர் என்று செல்வ பெருந்தகையால் பாராட்ட பெற்றவர். மீண்டும் கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை 2 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகள் இங்கு உள்ளன. எனவே மீனவர் சமூகத்தை சேர்ந்த தாரகை கத்பட் 2024 மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளராக அறுதி பெரும்பான்மையுடன் களத்தில் இறங்கியுள்ளார். அதிமுகவின் சார்பில் மீனவர் சமுதாயத்தின் வேட்பாளர் இருந்த போதிலும் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக நம்பிக்கை நட்சத்திரமாய் Tharahai Cuthbert Congress கட்சியின் சார்பில் போட்டியிட்டு வெற்றி வாகை சூடுவாரா? மக்கள் தீர்ப்பு என்ன? பொறுத்திருந்து பார்ப்போம்.
அப்பா, அப்பா!
ஏய், என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய், அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிச்சுப்பா.
ஏய், என்னப்பா சொல்ற? நிஜமாவா?
அப்பா.
டேய், எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா.
கனவா?
கனவு தான்டா.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.